ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்றான சூளாமணியிலுள்ள நகரச் சருக்கத்தில் கூறப்பட்டுள்ள செய்திகளை பார்க்கலாம். சுரமை நாட்டினுடைய போதனமா நகரம். இந்த நகரத்தினுடைய சிறப்புகள் தான் இந்த சருக்கத்துல கூறப்பட்டுள்ளது. சுரமை நாட்டின் நடுவில் போதனமா நகரம் சிற்ப நூல் முறைப்படி அமைந்திருந்தது. தேவலோகத்தையே இகழ்ந்து நகைப்பது போன்று பல சிறப்புகளை உடையதாயிருந்தது. செல்வச் சிறப்பினாலும் அழகினாலும் இந்நகரம் திருமகளைப் போல சிறந்து விளங்கியது. இந்நகரத்தில் உள்ள கோபுரங்கள் விண்ணளவு உயர்ந்து காணப்பட்டன. மதில்கள் அகழியால் சூழப்பட்டிருந்தது. வானளாவிய மாடங்களுடன் காணப்படக்கூடிய இந்த காட்சி பார்ப்பதற்கு கடலினிடத்தே ஒரு திண்ணையை அமைத்து வைத்தாற் போன்று காணப்பட்டது என்று உயர்வு நவிற்சியாக ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இந்த நகரத்தில் மாமரங்களின் நிழலில் இரும்புச் சங்கிலியால் யானைகள் கட்டப்பட்டிருந்தன. யானைகளுக்கு யானைப்பாகன் கரும்புகளையும் பிற உணவுகளையும் கொடுத்தான். அந்த ஒலி சோலைகளிலே ஒலித்தது. சோலைகளில் மலர்களில் தேனை உண்டு அரற்றும் வண்டுகளின் ஒலியும் காணப்பட்டது. அகிற்கட்டையை புகைக்கப்படுவதனால் எழுந்த புகையானது மேகங்கள் போல அசைந்து தோன்றியது. மத்தளங்கள் இடியைப் போல முழங்கின. ஓவியத்தில் எழுதப்பெற்ற பூங்கொடியைப் போன்ற பெண்கள் மேகங்களிடையே தோன்றி மறையும் மின்னலைப் போன்று விளங்கினார்கள். அந்நகரத்தில் மண்ணாலாகிய மாடங்கள் இல்லை. பொன்னால் ஆகிய கூடங்களும் வெள்ளியினால் வேயப்பட்ட கூரையினை உடையதாக திகழ்ந்தது. இந்த போதனமா நகரத்தில் பல வகையான ஒலிகள் காணப்பட்டது. மத்தள ஒலி, ஆடும் மங்கையரது காற்சிலம்பு ஒலி, பாட்டொலி எல்லா இடங்களிலும் நிறைந்து காணப்பட்டது. இது போதனமா நகரமாகிய பாண்மகள் மாடங்களாகிய பல்வகை அணிகலன்களை தன்மேல் அணிந்து கொண்டு பாடுவதை ஒத்து இருந்தது என்று கூறுகின்றார் ஆசிரியர். நன்றி.